நாளைக்கு நீ வேலைக்கு லீவ் போட்டு போனா நாளைக்கு அவங்க கூட பேசிடுவா ஆனா உனக்கு வேலையே இல்லைன்னா லைஃப்ல அவங்க கூட பேசாம விட்டுட்டு போறது கூட வாய்ப்பு இருக்கு உன்ன புரிஞ்சுக்கிறவளா இருந்தா நாளைக்கு நீ போலன்னா கோச்சிக்க மாட்டான் இவ்வளவு பொறுப்பா இருக்கானேன்னு உன்னை நினைச்சு சந்தோஷம் தான் படுவான் எல்லாருக்கும் காதல் வேணும் தான் ஆனா அந்த காதல் வேணும்னா முதல்ல கையில பணம் வேணும் புரியுதா இதுக்கப்புறம் உன் விருப்பம் அவர் சொல்லாம் கேட்காது அண்ணன் உங்களுக்கு வண்டி தரான் நீங்க சொன்னதே எனக்கு போதுங்க எனக்கு சாவி வேணாண்ண